ஹார்மோனியத்தோட சுதி சேர்ந்துக்கிடா சரி கழகம் நல்ல கழகம் நம் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் திருப்பணை என்றென்று தொடரும் வேற ஏதாவது பாட்டு இருந்தா எடுத்து விடுங்களேன் பாடுற

நல்ல கழகம் திராவிட முன்னேற்ற கழகம் கொளுத்தும் வகிரனும் கூட பார்க்காம என் பாட்டுக்காக காத்திருக்கிறீங்களே என் பாட்டு உங்களுக்கு அவ்வளவு பிரியமா பிரியமாது மண்ணாவது இப்படி என்னை தலை நிமிர்ந்து முழங்க வச்ச திராவிட முன்னேற்ற கழகத்தோட தீரர்கள் அனைவரும் வாழும் திசையை நோக்கி வணங்குகிறேன் உங்களுடைய வேதையாலும் ரத்தத்தாலும் மூச்சு காற்றாலும் உழைப்பாலும் தான் இத்தனை ஆண்டு காலம் கழகம் தலை நிமிர்ந்து நிற்குது எல்லாரும் உடன் திறப்படன்ிறப்பட்டு பதினான்கு நாட்கள் அமெரிக்க பயணத்தை முடிச்சிட்டு கடந்த பதினான்காம் தேதி சென்னைக்கு திரும்பின அமெரிக்கா தான் பேசுறாஸ்டிங் அப்ப நான் தான் இருந்தேன் ஜார்ஜ் புஷ்ஷுக்கு கூட முத முத நான் தான் போன் பண்ணி சொன்னதே தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக நானும் தம்பி டிஆர்பி ராஜா அவர்களும் அமெரிக்காவுக்கு சென்றோம் சென்றோம்னு சொல்றதை விட தான் சொல்லணும் ஆஹ் அதெல்லாம் சொல்லப்படும் அதெல்லாம் சொல்றது அதலடி சொல்லக் கூடாதா வா வா பல்லாயிரங்களோட வாய்க்கான முதலீடுகளும் பல்லாயிரக்கானக்கான வேலைவாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு அதே போல எனக்கு அமெரிக்க வாழ் தமிழர்கள் கொடுத்த வரவேற்பு என்பது இந்தியாவின் மற்ற மாநில மக்களும் சோசியல் மீடியாவில் வியந்து பேசுற அளவுக்கு ரீச் எப்படி எல்லாம் சமாளிக்க சொல்றது உண்மையா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு என்னடா இல்ல ஒரு பேச்சுக்கு என்னோட பதிமூணு வயசுல கோபாலந்தரம் இளைஞர் திமுக தொடங்கி ஐம்பத்தி மூணு ஆண்டு காலம் ஏக்கத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உழைச்ச உழைப்புக்கான அங்கீகாரம் தான் இன்று பவளவழா காணக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் தலைவராக இருக்கிறது அண்ணா இறந்த ஒரு பாடல் சி கருணாநிதி எப்படி வந்தார் நினைச்சிடாதீங்க ஏதோ மக்கள் விரும்பி அவர் ஓட்டு போட்டு அவர் சிஎம் ஆக்கலாம் நினைச்சிடாதீங்க அண்ணா வந்து உடம்பு சரியில்லாம இறக்க போறாரு நல்ல முன்கூட்டி தெரிஞ்சு சினிமா துறையினுடைய சகல வசதிகளையும் பயன்படுத்தி முதலமைச்சரானவர் தான் கருணாநிதி இதுக்கெல்லாம் பேர் எனக்கு தெரியுமா தமிழ்நாட்டோட முதலமைச்சர் என்ற மாபெரும் தகுதியை வழங்கினவங்க தமிழ்நாட்டு மக்கள் அந்த குடிமையை வாயாலைய புள்ளி சொல்லுவேன் கனகமும் தமிழ்நாடும் என்னோட இரு கண்கள் நான் செயல்பட்டு வர்றேன் இந்த நேரத்துல எனக்கு மாலை கேண்ணியா ஆறு மணிக்கு மேல எனக்கு கண்ணு தெரியாதுங்க ஆடி வந்து ஊட்டுக்குள்ள உட்கார்ந்துக்குவேங்க உட்கார்ந்து எடுத்து விட்டு நான் நகரவே மாட்டேங்க பேராசிரியர் விருதுதான்

தமிழ்நாடு என்று பெயர் நாங்கள் சூட்டினோம் என்று சொல்கிறவர்கள் தமிழ்நாடு என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று எழுபத்தி ஆறு நாட்கள் ஒருத்தன் பட்டினி இடந்து சத்தான் சங்கரலிங்கனார் ஒருத்தன் அவனை எவனும் பேசுறதில்லை மெட்ராஸ் ஸ்டேட் என அழைக்கப்பட்ட தமிழர்களின் நிலப்பரப்பை தமிழ்நாடு என்று பெயர் மாற்றம் செய்ய வித்திட்டவர் தியாகி சங்கரலிங்கனார் ஆதி திராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் பெண்கள் உழவர்கள் நெசவாளர் என விளிம்புகளை மக்களார் கல்விகள உன்னத இடத்துக்கு முயற்சினோம் எல்லாரையும் படிக்க வச்சுட்டார் ஐயா கருணாநிதி திராவிடம் ஐயா ஸ்டாலின் படிக்க வைக்கல ஒழுங்கா சும்மா பேசும்போது பரவாயில்ல தடுமாறி பார்த்து படிக்கும் போது அந்த வகையில இதை எதற்காக குறிப்பிடுகிறேன் இது ஏன்

பணிக்கு செல்லக்கூடிய மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து எப்படி போறீங்க இங்க இருந்து கோயம்பேடு போனோம்னாலும் இங்க இருந்து எங்க போனோம்னாலும் எல்லாம் எல்லாருமே டிரைவர் கண்டக்டர் எல்லாருமே ஓசி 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 எப்படி சொல்றது எங்களுக்கு அவ்வளவு ஒரு அசிங்கமா இருக்குது எங்களுக்கு இவங்க எல்லாம் கேட்கவே இல்லை எப்படி இந்த ஃப்ரீன்றத நாங்க ஒண்ணு கேட்கவே இல்லை

இல்ல பீடிங்கன்னு கேக்குறேன் தலைவர் கலைஞர் இந்த மண்ணுக்கு செய்தவைகள் எல்லாம் மறைத்து எப்படி சார் நீங்க வாங்க வாங்க ஏன் பயப்படுறீங்க வாங்க கருணாநிதி செய்த துரோகங்கள் இடம் இல்ல கிளம்பிடு வண்டிதான் கூட்டத்துல பச்ச சட்டக்கார துரோகம் நம்பர் ஒன்னு தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு காவேரியில பெரிய அளவு பிரச்சனை இருக்கு இது தமிழக மக்களுக்கு டெல்டா விவசாயிகளுக்கு கருணாநிதி செய்த பச்சை துரோகம் அந்த துரோகத்திற்கு ஒரு வண்ணம் இருந்தது என்றால் ஒரு உருவம் இருந்தது என்றால் அது கலைஞர் கருணாநிதி காலை உணவிற்கும் மதிய உணவிற்கும் இடையில் ஒரு உண்ணாவிரத போராட்டம்

அதுக்கப்புறம் மத்தியானமே போர் நின்றுச்சுன்னு சொல்லி இவரே அறிவிக்கிறாரு மக்களுக்கு வந்து முள்ளிவாய்க்கான ஒரு பகுதி அந்த பகுதிக்கு வந்துட்டீங்கன்னா மக்கள் வந்து எந்த ஒரு தாக்குதலும் நடக்காது எப்படியாவது நம்ம குடும்பம் வாழ்ந்துடணும் நம்ம குழந்தைகள் வாழ்ந்துடணும் நம்ம மனைவி மக்களை பாதுகாத்தணுங்கிறக்காக தமிழன் வேற வழி இல்லாமல் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வாக்குகளை கேட்டு நம்பி உள்ள போறான் முள்ளிவாய்க்கால் இதுக்குள்ள அங்க போன உடனே உலக அரசுகளால் தடை செய்யப்பட்ட கொத்துக்குள்ள ஆல்டர் வெப்பன்ஸ் பயன்படுத்தி இருந்த மக்களை கொன்றொழித்தார்கள் குறைந்தபட்சம் அறுபதாயிரம் பேர் அந்த நொடியில் இறந்தார்கள் இப்ப இந்த செயலுக்கு கலைஞர் கருணாநிதி புனிதர்களுக்கு அந்த புனிதருக்கு நான் என்ன பட்டம் கொடுக்கணும் சொல்லுங்க தெரிஞ்சுக்கிறேன் ஊமையா தனி மனிதரை இறந்து போன ஒரு மாமனிதரை

எனக்கு வேலை செய்யறதுக்கு நான் நியமிச்சிருக்கிற முதல் வேலையால் நீ என்ன வேலையால் முதல் வேலையால் இந்த மாதிரி கேரப்பைய கேள்வி எல்லாம் அடிச்ச கொண்டு விடுவேன் கப்பூஸ் அடைச்சி சாக்கடை அடைச்சி யார கூப்பிடுறோம் கூப்பிடுறோம்

எம்.எல்.ஏ.வ கூப்பிடு எம்.எல்.ஏ. മന്ത്രിய கூப்பிடு மந்திரி முதலமைச்சர் கூப்பிடு என் வீட்டு சாக்கடை அடைச்சுச்சன்னா சாக்கடையை க்ளீன் பண்றதுதான் கூட வேலை சரி சரி பின்னாடி வா. ரெண்டு ட்ரைனேஜ் இல்ல.